ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ரா பார்த்தீங்களா? ரா பார்த்துருக்க மாட்டீங்க, wrestlemania ரா பார்த்துருப்பீங்க. அதில் மெயின் ஈவெண்ட்டில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அண்ட் பால் ஹேமன் என்ன பேசினார், அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் தமிழில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரா ரிவ்யூ இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் லேட் ஆகும். ஒரு 11:45க்குள்ளே ரா ரிவ்யூ போடுவேன். அதுக்கு முன்னாடி மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும், வார் கேமுடைய ஃபைனல் மெம்பர்ஸ் யார் அப்படிங்கிறத இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அதுதான் நடக்குது. பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஷோ ஆரம்பிச்சோடைய தன்னுடைய விஷன் டீம் மெம்பர்ஸை கூப்பிடுறாரு. பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட். அதுக்கப்புறமா இப்போ இவங்க கூட ஜாயின் பண்ணியிருக்கிற லோகன் பாலை கூப்பிடுறாரு. அதுக்கப்புறமா ட்ரூ மாக்கிண்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. drew McIntyre தனியாக வராரு. ட்ரூ மாக்கிண்டருக்கு கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணியிருக்காரு பால் ஹேமன். இப்போ ஒவ்வொருத்தரையும் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. Scottish Warrior, former 2 time WWE champion, former WWE heavyweight champion Drew McIntyre அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ மாக்கிண்டரோட செல்ஃபை பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் சொல்கிறாரு. அண்ட் drew McIntyre பார்த்தீங்கன்னா த வார் கேமோடைய ஹையர் பொசிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ WWE வார் கேமில் இருக்கிறதுலையே ரொம்பவே டேஞ்சரான ஆள் drew McIntyre தானா. அடுத்தது சோஷியல் மீடியா மெகா ஸ்டார் உலகநாதன், உலகமெங்கும் புகழ்பெற்ற நாதன், நம்ம உலகநாதன் லோகன் பாலை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஐயா லோகனு, உன்னை பால் ஹேமன் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. ஆனால் இன்றைக்கி அது நடந்திருக்குது. அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸையே பீட் பண்ண பிரான்சன் ரீட். நான் சொல்லலைங்க, அடிக்கடி சொல்கிறது நம்ம பால் ஹேமன் தான். ஒரு காலத்தில் ட்ரைபிள் சீஃபு, ஐயா ட்ரைபிள் சீஃபு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ண சிடிசியா என்னது ஓடிடி, என்னது ஒரிஜினல் ட்ரைபிள் தீஃபு ஓடிடி, நம்ம ஓடிடி பிரான்சன் ரீடை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. And future of the WrestleMania அப்படின்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. வார் கேமுக்கான நேரம் வந்துடுச்சு. எங்கள் டீமில் இருக்கிற 4 பேருமே வந்து ஒரு மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க. அண்ட் 4 பேருமே future of the wrestler. Logan Paul future of the wrestler, Bronson Reed future of the wrestler, Bronson Reed future of the wrestler, and Drew McIntyre the now the future of the wrestler. அது இப்போவுமே அவர் ஃபியூச்சரில் தான் இருக்கிறாரு. ஸோ எங்கள் டீமை நாங்கள் வந்து புரட்டிட்டோம். வார் கேமுக்கு எங்கள் டீமை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கோடி ரோட்ஸோட டீம் எந்த லெவலில் இருக்குது, பங்கோடைய டீம் எந்த லெவலில் இருக்குது, பாங்க் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிஎம் பாங்க் இந்த இடத்துக்கு வராரு.
சிஎம் பாங் தான் டீமை இப்போ இந்த இடத்துல இறக்கணும். பங்குக்கு பக்கத்தில் இப்போ 4 பேர் தான் இருக்கிறாங்க, இந்த பக்கமும் 4 பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ பங்க் வந்தோடனே பார்த்தீங்கன்னா என்னுடைய டைம் வந்துருச்சு அப்படின்னு காட்டிட்டு தான் டீம் மெம்பர்ஸான ஜிமி அண்ட் ஜே ஊசோவை கூப்பிட்றாரு. And undisputed WWE universal heavyweight champion Cody ரோட்ஸும் வராரு. 4க்கு 4 சரியாக போச்சு. இதுக்கப்புறமா இதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். 4 பேரும் ரிங்கில் போய் இவங்க மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவன் சிஎம் பாங் மற்றும் கோடி ரோட்ஸ் இவங்க 2 பேருமே இருக்கிறதுனாலேயே மற்ற எல்லாருமே ரொம்பவே சுலபமாக அடித்து வீழ்த்திட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங் ரிங்கில் நின்று நான் எல்லாரையும் சோலி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட் நைட் சிம்பிளை காட்டுவார்ல, அப்போந்தாங்க அந்த சத்தம் கேட்டுது.
Falling now. CM Punk is signaling. Go. Oh, no, no, no.
Yeah guys, the beast and corner Brock Lesnar. நாம் சொன்னது போலவே Brock Lesnar ராவுடைய மெயின் இவெண்ட்டில் ரிட்டர்ன் ஆகிட்டாரு. பாலிமன் இருக்க எனக்கு என்ன பயமே, பாலிமன் கூட்டாருடா வழக்கம் போல் நினச்சிட்டார் போல இருக்கு பீஸ்ட் அண்ட் கார்னரை. பழைய பீஸ்டாக வந்திருக்கிறாரு. சிஎம் பாங் லைட்டாக பிடிக்க தாங்க செஞ்சார். உடம்பு பிடியாக ஒரு முக்குள்ள தூக்கி போட்டு குமுறு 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 கும்மி எடுத்துட்டாருங்க Brock Lesnar. சிஎம் பாங்கு வீக்கு, சரி கீழே விழுந்தாச்சு. கோடி ரோட்ஸ் யார்? இதுக்கு முன்னாடி பீஸ்தையே 2 முறை பீட் பண்ண வரல. ஸோ யோ பீஸ்தே, உன் முன்னாடி நீ ஹெவி வெயிட் சாம்பியனை தள்ளி விட்டுக்கலாம், உன் முன்னாடி இருக்கிறது அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்டான்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து நிற்கிறாரு. கோடி, உங்கள் முன்னாடி இருக்கிறது பழைய Brock Lesnar. இங்கே வின்ஸ் மிக்மன் கிட்ட இருக்கும்போது அடி வாங்கின பிராக் இல்லை, இப்போ பழைய பிராக்காகவே வந்து நிற்கிறாரு. எப்போ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கு தூக்கி போட்டு அடி. ஐயோ கோடி ரோட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்போ கோடி ரோட்ஸ் கோடி ரோட்ஸ் மாதிரி இல்லை, அப்படி அடி வாங்குறாருங்க. பிராக்கு ஃபுல் ஃபார்மில் இருக்கார் போல இருக்கு. தலைவன் அடி பிச்சு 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 எடுத்துட்டான். அடி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தர்ம அடிதாங்க. அடிச்ச அடியில் கோடி ரோட்ஸே புரண்டு போயிட்டார். ஸோ பால் ஹேமன் தான் இந்த இடத்துக்கு Brock லெஸ்னரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பால் ஹேமன் Brock Lesnar கையை பிடிச்சி அப்படியே மேலே தூக்குறாரு. அப்போ அடுத்த ஒரு சர்ப்ரைஸ், எஸ் அந்த சத்தம்,
And he has a
தலைவன் Roman Reigns வந்துட்டாருங்க. எப்போ இந்த எப்பிக்குன்னு சொல்லுவோம்ல, எப்பிக்கு அதுங்க. எனக்கு என்ன சொல்லன்னு தோணல, அதெல்லாம் சொன்னால் கெட்ட வார்த்தை ஆயிரும். ஆனால் அப்படி ஒரு மூமெண்ட்டு, கையெல்லாம் பொருள் அரைச்சிட்டு பிராக் ரிங்கில் ரோமன் வாராரு, ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிறாங்க. பால் ஹேமன் கீழே இருந்து எட்டி பார்க்காரு. இது போதும் எனக்கு, இது போதுமே, வேற என்னங்க வேணும்? நேருக்கு நேர் வந்து நிற்கிறாங்க. 2 பேரும் மாற்றி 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 அடிச்சுக்கிறானுங்க.
ஆனால் பழைய ப்ராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸை சுலபமாக அடிப்பார், தூக்கி போட்டு மிதிப்பார். ஆனால் Roman Reigns ஒத்த சூப்பர் பஞ்சு கொடுத்தாருங்க ப்ராக்குக்கு. அதாவது மற்றவங்களெல்லாம் அடக்கிறதுக்கு ப்ராக் இருந்தால் ப்ராக் அடக்கிறதுக்கு ரோமன் தான் இருக்கிறாரு. அந்த ஒத்த சூப்பர்மேன் பஞ்சில் அப்படியே பல்ட்டி அடித்து அந்த பக்கம் வந்துட்டார் ப்ராக் லெஸ்னர். ஒரே சூப்பர் பஞ்சு, பல்ட்டி அண்டர் பல்ட்டி. ரோமன் அப்படி பவர் ரெஸ்லராக நீங்கள் நிற்கிறாரு. ஆனால் ரோமன் இதுக்கு முன்னாடி பீட் பண்ண பிரான்சன் ரீட் அந்த பழி உணர்ச்சியில் இருக்கார் போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ரிங்குக்கு வந்து ரோமன் ரெயின்ஸை அடிக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் Roman Reigns இன்னைக்கு கொஞ்சம் பவராக இருக்கிறாரு. ஸ்டார்டிங்கில் பிரான்சன் ரீட் அடி வாங்குற மாதிரி இருந்தாலும் கீழே ப்ராக் லெஸ்னரை செக்யூரிட்டி கார்டெலாம் பிடிச்சிருக்காங்க. அதனால் ப்ராக் லெஸ்னர் ரிங்குக்கு வரல. பிரான்சன் ரீட் Roman Reigns அடிக்கிறாரு. அந்த ப்ராகுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சு கொடுக்கும்போது நல்லா இருந்த ரோமனு இந்த பிரான்சன் ரீட் கிட்ட அடி வாங்கும்போது மட்டும் ஏன் புலியிலிருந்து பூனை ஆகிறாருன்னு தெரில. ஆனால் இன்றைக்கி ரோமன் ஃபுல் ஃபார்மில் இருந்திருக்காரு. ஓடிசி ஒரு மூலையில் போட்டு செக்யூரிட்டி கார்டிஸ் மாதிரி போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட விட்டுருக்கானுங்க. அந்த ஆள் பழுத்து கிடக்கிறத பாருங்களேன், அப்படியே பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கார்ல. ஸோ செக்யூரிட்டி கார்டு எல்லாம் டபிள்யூல NXTயில் இருக்கிற பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற எல்லா ட்ரைனர்ஸு எல்லாருக்கும் போலீஸ் யூனிஃபார்ம் போட வச்சு செக்யூரிட்டியாக கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஆனாலும் ரோமன் உத்தர தாண்டவத்தை யாராலும் அடக்க முடியலை. எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சு கெத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கெத்தை காட்டிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன, செக்யூரிட்டி கார்டெலாம் பொறிக்க வச்சுட்டாங்க. இந்த ஷோவும் முடிஞ்சுது. Guys, the epic show of the weekend, Brock Lesnar, Roman Reigns, Gunther, AJ Lee, Dolph Ziggler, எக்கச்சக்க ரிட்டர்ன் இந்த வார ரால நடந்தது. அதை நம்ம ரா ரிவ்யூவில் பார்க்கலாம். ஸோ சர்வே சீஸில் நான் மிஸ் பண்ணுறது ஆண்டி ஆட்டனா தான். ஸோ நீங்கள் யாராவது மிஸ் பண்ணுறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.